ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் இன்னும் உங்களை லவ் பண்ணுறாங்களா இல்லை மூவ் ஆன் பண்ண ட்ரை பண்ணுறாங்களா, அதை தான் பார்க்க போகிறோம். நோ கான்டாக்ட் ஆர் செப்ரேஷன், ஒரு டெம்ப்ரவரி பிரேக்கப், இல்லை ஒரு சைலண்ட் ஃபேஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் இன்னும் உங்களை லவ் பண்ணிகிட்ருக்காங்களா இல்லை மூவ் ஆன் பண்ண ட்ரை பண்ணுறாங்களா என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். ஃபஸ்ட் உங்களோட எனர்ஜியை செக் பண்ணலாம். அடுத்து உங்கள் பர்சனோட எனர்ஜி, அண்ட் then இன்னும் உங்களை லவ் பண்ணுறாங்களா இல்லை மூவ் ஆன் பண்ண ட்ரை பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். Okay, Two of Pentacles, Hermit, Magician, Ten of Pentacles, Nine of Swords, the World, Wheel of Fortune, Eight of Swords, Page of Swords, Page of Cups, Five of bottom of the deck Five of Swords வந்திருக்கு. ஓகே, இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் இன்னும் உங்களை லவ் பண்ணுறாங்களா இல்லை மூவ் ஆன் பண்ண ட்ரை பண்ணுறாங்களா? ஓகே
ஓகே இப்போ டீட்டெயில் ரீடிங்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங். ஓகே, யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. ஓகேங்களா? அதே மாதிரி எல்லா ரீடிங்கும் எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அண்ட் இது வந்து ஒரு டைம்லெஸ் ரீடிங் அண்ட் எந்த ஒரு ஜெண்டர் பேஸ்டும் கிடையாது. ஓகே, ஒரு காமன் ரீடிங். ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட்டு உங்களோட எனர்ஜி என்ன அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு உங்களோட எனர்ஜியை பார்க்குறதுக்கு என்னென்ன கார்ட்ஸ் வந்திருக்கு? Two of Pentacles, Hermit, Magician, Ten of Pentacles. Okay, இந்த கார்ட்ஸ் வச்சு பார்க்கும்போது நீங்கள் வந்து இப்போது எமோஷ்னலாக வந்து எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகே, ஒரு சைடில் வந்து உங்களோட பர்சன் நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சனை மறக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அவங்கள பற்றி நினைக்கக்கூடாது, அவங்கள மறக்கணும்னு நினைக்கிறீங்க. இன்னொரு சைடில் வந்து அவங்கள நீங்கள் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க. ஓகே, ஒரு பக்கம் மறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க, இன்னொரு பக்கம் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க. ஸோ இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு வேலையில் தான் இப்போ இறங்கியிருக்கீங்க. ரொம்ப இந்த ஃபீலை வந்து இந்த ஜக்லிங் மோடை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகே, அதே மாதிரி நீங்கள் வந்து இன்வர்டாக போய் ஒரு செல்ஃப் ஹீலிங் ஸ்டேஜில் இருக்கீங்க. ஓகே, உங்களுக்கு தேவை இப்போ செல்ஃப் ஹீலிங் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ரியலைஸ் பண்ணுறீங்க, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்க. நீங்கள் வந்து நம்மளை முதல்ல நம்ம குணப்படுத்திக்கணும், நம்ம ஹீல் ஆகணும். இந்த no contact, இந்த பிரேக்கப், இந்த செப்பரேஷன்லேருந்து, இந்த பெயின்லேருந்து நம்ம முதல்ல வெளியில் வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே வந்திருக்கு. நீங்கள் அமைதியாக இருந்தாலும் சைலன்ஸில் இருந்தாலும் அவங்கள பற்றி ரொம்ப டீப்பாகவே யோசிக்கிறீங்க, ரொம்ப டீப்பாக ரிஃப்ளெக்ட் பண்ணுறீங்க. அவங்கள பற்றின எண்ணங்கள் வந்து உங்களுக்குள்ளே இருக்குது. தனிமையில் ஹீல் பண்ணணும் அப்படின்னு யோசித்தாலும் நீங்கள் அவங்களோட நினைவுகளில் தான் இருக்கீங்க. ஓகே, நீங்கள் இன்னுமே இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கான பவர் உங்ககிட்ட இருக்குது. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்பை திரும்பவும் உங்களோட கண்ட்ரோலில் நீங்கள் கொண்டு போகலாம். இது வந்து ஒரு இது ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சோல் கனெக்ஷன் எனர்ஜி வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்குங்கிறது தெரியுது. ஓகே, நீங்கள் இப்போ இந்த பர்சனை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், ஃபேமிலியில் உங்கள் ஃபேமிலியில் போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும்னு நினச்சிருக்கீங்க. ஃபேமிலியில் வந்து இந்த இவங்களை பற்றி பேசணும்னு நினச்சிருக்கீங்க. உங்கள் பர்சனை வந்து உங்கள் ஃபேமிலியில் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும், எல்லார்கிட்டேயும் அறிமுகப்படுத்தி வச்சு உங்கள் ரிலேஷன்ஷிப்பை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சிருக்கீங்க. ஏன்னா இவங்களை வந்து நீங்கள் ஒரு ஒரு ஹஸ்பண்ட் மெட்டீரியலாக பார்த்துருக்கீங்க. இவங்க கூட தான் உங்களோட ஃப்யூச்சர் இருக்கணும், இவங்களை கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தைங்கெல்லாம் பெற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்தீங்க. ஸோ அதனால் உங்கள் ஃபேமிலியில் கொண்டு போய் இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே இருந்துச்சு. ஸோ இந்த பர்சனை வந்து நீங்கள் ஒரு லாங் டேர்ம் லைஃப் பார்ட்னராக தான் பார்த்துருக்கீங்க. கடைசி வரைக்கும் இவங்க கூட வாழணும், இவங்களை விட்டு விலகி போயிடக்கூடாதுங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே இருந்தது. ஒரு லைஃப் டைம் கனெக்ஷன் எனர்ஜி இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்துச்சு. ஓகே, இதுதான் உங்களோட எனர்ஜியாக இருக்குது. ஸோ ஓவரால் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கள ரொம்ப சீரியஸாக லவ் பண்ணுறீங்க. ஓகே, இன்னுமே வந்து நோ கான்டாக்டில் இருந்தாலும் அவங்களால அவங்கள விட்டு உங்களால் விலகி வர முடியல. அதாவது அவங்களுடைய நினைவுகள் வந்து உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ அவங்கள வந்து உங்களால் மறக்க முடியல. ஓகே, அவங்கள வந்து அவங்க டிட்டாச் ஆகலை நீங்கள் கம்ப்ளீட்டாக அவங்கள விட்டு அப்படிங்கிறது இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. இன்னுமே இந்த ரிலேஷன்ஷிப் வந்து திரும்பவும் வந்து கனெக்ட் ஆகும், ரீகனெக்ஷன் உங்களுக்குள்ளே வருங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்குது. அந்த பவருமே உங்ககிட்ட இருக்குங்கிறது தான் இது உங்களோட எனர்ஜியாக இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. அடுத்து உங்கள் பர்சனோட எனர்ஜி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா nine of swords, the world, wheel of fortune, eight of swords. இதை வச்சு பார்க்கும்போது அவங்க வந்து ரொம்ப ஒரு ஹெவி ஆங்ஸைட்டியில் இருக்காங்கங்கிறது தெரியுது. ஓகேங்களா, அவங்களால தூங்க முடியல, பயங்கரமான ஒரு ரெக்ரெட், கில்ட், ஸ்ட்ரெஸ் எல்லாமே இருக்குது. ப ஒரு நைட் டைமில் வந்து முழுக்க முழுக்க உங்களை பற்றின தாட்ஸ் தான் அவங்களுக்கு இருக்குது. ஓகே, நைட்டில் உங்களை பற்றி தான் நினைக்கிறாங்க. எப்போவுமே உங்கள் தாட் இருக்குது. நைட் டைமில் உங்களை பற்றின தாட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அவங்க வந்து உங்களை ஹர்ட் பண்ணது வந்து எவ்வளோ பெரிய தப்பு அப்படிங்கிறத இப்போ உணர்றாங்க. ஓகே, உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டோம், அது ரொம்ப பெரிய தப்புங்கிறத அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு அவுட்வேர்டாக வந்து ஆக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் எப்படி வந்து ஒரு இன்வேர்டாக வந்து ஒரு செல்ஃப் ஹீலிங் ஸ்டேஜில் இருக்கீங்களோ அதே மாதிரி அவங்க வந்து ஒரு அவுட்வேர்டாக வந்து இந்த ரிலேஷன்ஷிப் முடிஞ்சிடுச்சு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிஹேவியரை தான் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இது வந்து க்ளோஷர் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இல்லை. ஓகே, ஒரு க்ளோஷர் வந்துருச்சு இந்த ரிலேஷன்ஷிப்பில் அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. ஓகேங்களா? ஒரு சம்டைம்ஸ் இது டிஸ்டன்ஸை மட்டும் கூட சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, நம்ம வந்து வேர்ல்ட் கார்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இந்த சாப்டர் முடிஞ்சிடுச்சு, நியூ சாப்டர் ஓப்பன் ஆக போகுது, இது ஒரு க்ளோஷர் அப்படிலாம் வந்து எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஓகே, இது வந்து ஒரு டிஸ்டன்ஸ், ஒரு டிஸ்டன்ஸில் இருக்கலாம், டிஸ்டன்ஸ் முடியலாம், அதெல்லாம் கூட மீன் பண்ணுற ஒரு எனர்ஜி தான். அண்ட் அடுத்து வீல் ஆஃப் ஃபார்ச்சுனும் வந்திருக்கு. ஓகே, ஸோ இது வந்து ஃபேட் கனெக்ஷன். அவங்க லைஃப் வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் சேஞ்சில் இருக்குது. அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஒன்று வரப்போகுது. அவங்க மைண்டில் வந்து மேபி ஃப்யூச்சரில் ரீயூனியன் வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரப்போகுது, இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு மே ஒரு ரீயூனியன் வரும், திரும்பவும் உங்கள் கூட கான்டாக்ட் வரலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள, ஒரு நம்பிக்கை அவங்களுக்குள்ளே இருக்குது. பட் சம்திங் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரப்போகுது இந்த ரிலேஷன்ஷிப்பில். இது அடுத்து வந்து எயிட் ஆஃப் ஷோர்ட்ஸும் வந்திருக்கு. ஸோ அவங்க வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரக்கான ஃபீல்டில் தான் இருக்காங்க. ஓகே, மூவ் ஆன் வந்து அவங்களால பண்ண முடியல, கம்ப்ளீட்டாக மூவ் ஆன் ஆக முடியாமல் ஒரு ட்ராப்டு சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க. ஓகே, அவங்க மூவ் ஆன் பண்ணுறாங்களா இல்லை இன்னும் உங்களை லவ் பண்ணுறாங்களான்னு கேட்டிருந்தோம். ஸோ வந்து அவங்க உங்களை லவ் பண்ணுறாங்க, திரும்பவும் ரீகனெக்ஷன் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. உங்களை பற்றின தாட்ஸ் தான் அதிகமாக இருக்குது. தூங்க முடியல, முழுக்க முழுக்க ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்ருக்காங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும் இந்த ரிலேஷன்ஷிப்லங்கிற நம்பிக்கையோடு இருக்காங்க. அதே நேரத்தில் அவங்க ஸ்டக்காக இருக்காங்க, அவங்களால மூவ் ஆன் பண்ண முடியல, ஒரு ட்ராப்டு சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க. உங்களோட தாட்ஸ் முழுக்க முழுக்க அவங்கள கட்டி போட்டு வச்சுருக்கு, அவங்களால மூவ் ஆன் பண்ண முடியல. ஓகே, ஸோ அவங்க வந்து ரொம்ப ஃப்ரீயாலாம் இல்லை, எமோஷ்னலி அவங்க ரொம்ப ஒரு பெரிய பேர்டனோட தான் இருக்காங்க, ஒரு ஹெவி ஹார்ட்டாக தான் இருக்காங்க, ரொம்ப ஒரு பெயின்ஃபுல் சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வர்றது. அடுத்து அவங்க உங்களை காதலிக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்விக்கான பதில் வந்து நமக்கு page of swords, page of cups மூலயமா தெரியுது. ஓகே, அவங்க வந்து உங்களை ஸ்டில் ஸ்பைங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, உங்களை வந்து சோஷியல் மீடியாவில் ஸ்டாக்கிங் பண்ணிகிட்ருக்காங்க, முழுக்க முழுக்க உங்களை வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்கங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லை. உங்கள் கூட பேசலைன்னாலும் உங்களோட ஒவ்வொரு மூவ்ஸும் எப்படி இருக்குது, நீங்கள் வேறு யார் கூடவாவது ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்களா, வேறு யார் கூடவாவது க்ளோஸாக மூவ் ஆகுறீங்களா, உங்களோட லைஃப் ஸ்டைல் இப்போ எப்படி போய்கிட்டு இருக்கு அவங்க இல்லாமல் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப கீனாக அவங்க வாட்ச் பண்ணுறாங்க.
சோஷியல் மீடியா மட்டும் இல்லை, உங்கள் ரெண்டு பேருக்குமான மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் மூலயமாவும் அவங்க வந்து உங்களை வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களோட நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிற ஒவ்வொரு அப்டேட்டுமே அவங்களுக்கு தெரிஞ்சுட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணலை, ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. பட் அதெல்லாம் இல்லை. அவங்க முழுக்க முழுக்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறத ரொம்ப நல்லாவே வந்துட்டு செக் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஒரு இன்டைரக்ட் அப்சர்வேஷனில் தான் வந்து இருக்காங்க. உங்களை பற்றின க்யூரியாசிட்டி இன்னுமே இருக்குது. ஓகே, இன்னும் உங்களை வாட்ச் பண்ணுறாங்க. முழுக்க முழுக்க உங்களை வந்து ஸ்பைங் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகே, உங்களை மறக்கலை அப்படிங்கிறது இது மூலியமாகவே தெரியுது. உங்களை மறக்கணும், மூவ் ஆன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா எதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னுலாம் பார்க்கணும் இல்லையா? ஸோ உங்களை மறக்கலை, உங்களை வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. அடுத்து வந்து ஒரு பேஜ் ஆஃப் கப்ஸும் இதில் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால அவங்களோட லவ் ஃபீலிங்ஸ் வந்து இன்னுமே இருக்குது. ஓகே, அந்த லவ் வந்து இன்னும் இருக்குது. இன்னும் அவங்களோட காதல் வந்து மாறவே இல்லை. ஆனால் அவங்களோட காதல் வந்து ஒரு இம்மெச்சூரான லவ். உங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு வாக்குவாதம் வந்திருக்கு, உடனே பிரேக்கப், ஓகே இதுக்கப்புறம் நீ யாரோ நான் யாரோ அப்படிங்கிற அந்த மாதிரி பேசுகிற ஒரு கேரக்டர் மாதிரி தெரியுது. ஓகே, ஒரு சின்ன சின்ன பிரச்ச பிரச்சனைக்கு எல்லாமே பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு மைண்ட் செட், அந்த மாதிரியான ஒரு பிஹேவியர் தான் அவங்கக்கிட்ட இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மெச்சூரிட்டி பத்தலைன்ற மாதிரியான ஒரு ஒரு இண்டிகேஷன் தான் நமக்கு கிடைக்கிது. ஓகேங்களா? ஸோ அவங்கள அவங்க வந்து இன்னுமே உங்கள் மேலே லவ் வச்சுருக்காங்க, லவ் ஃபீலிங்ஸ் இருக்குது. பட் அது வந்து அவ்வளோ மெச்சூர்ட் லவ்வாக தெரியல. ஓகே, அவங்க வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறாங்க. உங்கள் கூட பழைய மாதிரி டெக்ஸ்ட் பண்ணணும், பேசணும், அவுட்டிங் போகணுங்கிற ஆசைகள் எல்லாமே இருக்குது அவங்களுக்கு. ஓகே, பழைய மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப்பை திரும்பவும் கொண்டு போகணுங்கிற ஆசைகள் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? And bottom of the deck வந்து ஃபைவ் ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து பிரேக்கப் எனர்ஜியை சொல்கிற ஒரு கார்டு. ஓகே, நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும். ஓகே, நிறைய கான்ஃப்ளிக்ஸ், ஈகோ கிளாஷஸ் நிறைய நடந்திருக்கு. ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை. ரெண்டு பேரும் நல்லா ஆர்கியூ பண்ணியிருக்கீங்க, நல்ல ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கு. ஓகேவா? ஒரு ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் நடந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து அவங்க ஈகோவை டச் பண்ணிட்டீங்க. ஓகே, நீங்கள் சில வார்த்தைகள் விட்டது வந்து அவங்களோட ஈகோவை டச் பண்ணிடுச்சு. ஸோ நான் அவங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப் சரியாக வராது அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டாங்க, கா நோ கான்டாக்ட்குள்ளே போயிட்டாங்க. இப்போவுமே அவங்களுக்கு உங்களை காண்டாக்ட் பண்ணணுங்கிற ஆசை இருந்தாலுமே நீங்கள் பேசின வார்த்தைகள், நீங்கள் சொன்ன சில விஷயங்கள் எல்லாமே அவங்கள வந்து கான்டாக்டை அவாய்ட் பண்ண வைக்கிது. ஓகே, கான்டாக்ட் பண்ண வேண்டாம் அவங்கள அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவங்களுக்குள்ளே உருவாக்கிட்டுருக்கு. ஸோ அவங்க மனசில் லவ் இருக்குது, பட் பழைய பிரச்சனைகள், அவங்களோட அவங்களுக்குள்ளே இருக்கிற ஈகோ, அது எல்லாமே தேவையில்லை அப்படின்ற ஒரு எண்ணத்தை அவங்களுக்குள்ளே விதைக்குது. ஓகேவா? ஸோ அவங்க மூவ் ஆன் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டோன்னா, ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சது எயிட் ஆஃப் ஷோர்ட்ஸ் மூலிமா அவங்க ஸ்டக் ஆகியிருக்காங்க அப்படின்னு. ஸோ அதனால் இந்த ஓவரால் இந்த ஸ்ப்ரெட்ஸ் பார்க்கும்போது அவங்க வந்து கம்ப்ளீட்டாக மூவ் ஆன் ஆகலை. ஓகேங்களா? அவங்க மூவ் ஆன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஓகே, மூவ் ஆன் ஆக ட்ரை பண்ணுறாங்க. பட் ஸ்டில் அவங்களால முடியலை. எமோஷ்னலி உங்க கூட அட்டாச்சாக இருக்கிறதுனால அவங்களால மூவ் ஆன் ஆக முடியலை. ஓகே, அவங்களோட மைண்ட் வர்சஸ் ஹார்ட் ஃபைட்டில் தான் இருக்காங்க. ஓகே, அவங்களோட மனசும் அவங்களோட மைண்டும் பயங்கர ஒரு ஃபைட்டில் தான் இருக்குது. ஈகோ இருக்குது அப்படின்னாலே இந்த மாதிரியான இன்னர் கான்ஃப்ளிக்ஸ் வரும். எதுவுமே நினைக்கிறது ஒன்றா இருக்கும், செய்யறது ஒன்றா இருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்குள்ள ஒரு ஒரு பயங்கர ஸ்ட்ரகிள் போய்கிட்டு இருக்குது. இன்னர் ஸ்ட்ரகிள், இன்னர் கான்ஃப்ளிக்ஸ் இருக்குது. ம அவங்களோட மைண்ட் வந்து மூவ் ஆன் பண்ணலான்னு சொல்லுது. பட் மனசு வந்து இன்னுமே உங்களை லவ் பண்ணுது அப்படிங்கிறதுனால அவங்களால மூவ் ஆன் பண்ண முடியலங்கிறது தான் இந்த ஸ்ப்ரெட்ஸ் மூலயமா நமக்கு ஸ்பிரிட்ஸ் சொல்லியிருக்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. அண்ட் ஃபைனலாக அவங்களோட உண்மையான ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க இன்னுமே உங்களை உண்மையாக லவ் பண்ணுறாங்க. ஓகே, உங்களை மிஸ் பண்ணுறாங்க, ரொம்ப ரெக்ரெட் பண்ணுறாங்க, உங்களை வந்து வாட்ச் பண்ணுறாங்க, ஸ்பைங் பண்ணுறாங்க, முழுக்க முழுக்க உங்களை இன்டைரக்டாக அப்சர்வ் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. ஆனால் அவங்களோட ஈகோ அண்ட் ஒரு கன்ஃபியூஷனும் இருக்குது. என்ன பண்ணலாம், இந்த ரிலேஷன்ஷிப்பை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகலாமா, இல்லை வேண்டாம் இப்படியே விட்டுருவோமா அப்படிங்கிற கன்ஃபியூஷனும் இருக்குது. ஸோ இதனால் அவங்க இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணலை. ஃப்யூச்சர் பாசிபிலிட்டிஸ் பார்க்கும்போது wheel of fortune and page of cups வந்திருக்கு அப்படிங்கிறதுனால ஃப்யூச்சரில் அன்எக்ஸ்பெக்டடான ஒரு ரீயூனியன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ரொம்ப ஒரு ஒரு ஹார்ட்ஃபெல்ட் மெசேஜ் வரலாம் அவங்கக்கிட்ட இருந்து, அப்பாலஜி சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஸ்லோவாக கம்பேக் எனர்ஜி இருக்குங்கிறது இந்த கார்ட்ஸ் மூலிமா தெரியுது. ஓகே, ஸோ அவங்க இன்னுமே மூவ் ஆன் ஆகலை. ஓகே, ஃபுல்லாக அவங்க மூவ் ஆன் ஆகலை, ஸ்டில் உங்களை லவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகே, உங்கள் மேலே ஃபீலிங்ஸ் இருக்குது, எல்லாமே உங்ககிட்ட ஆசைகள் நிறைய இருக்குது. ஆனால் எமோஷ்னலி அவங்க ஸ்டக் ஆகியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் அவங்களுடைய இப்போதைய நிலையாக இருக்குது. Current situation, current feelings and எனர்ஜியாக இருக்குது. இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம். ஓகே, ரீசனேட் ஆகலை அப்படின்னா வேண்டாம், இது வேறு யாரோ ஒருத்தருக்கான ரீடிங், இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகேங்களா? எந்த ஒரு ரீடிங்குமே நீங்கள் வந்து உங்களை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க. ஓகே, உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஓகே, அண்ட் இந்த ரீடிங் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.